கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த புதிய நாளிலும் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திப்பதில் பெருமை அடைகிறோம். பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வருவதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய நாளுக்கான தியான பகுதிக்கூடாக நாம் கடந்து செல்லுவோம். நாம் ஜெபிக்க வேண்டிய முதன்மையான வழி. வசனம் எபேசியர் ஆறு பதினெட்டு. எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். கிறிஸ்தவர்கள் ஆவியினாலே ஜெபிப்பது முதன்மையான வழியாகும். அது அந்நிய பாஷைகளில் ஜெபிப்பதை குறிக்கிறது. நீங்கள் அந்நிய பாஷைகளில் ஜெபிக்கும் போது உங்கள் புரிதல் பலனளிக்காவிட்டாலும் அது உங்கள் ஆவி ஜெபிப்பதாகும். இவ்வாறு ஆவிக்குரிய ஒருவர் முதலில் ஆவியுடனும் பின்னர் புரிதலுடனும் ஜெபிக்கிறார். வேதனைக்குரியது என்னவென்றால், பலர் இந்த முறையை மாற்றி அமைக்கிறார்கள். அவர்கள் பிரதானமாக தங்கள் புரிதலுடனும் குறைவாகவே அந்நிய பாஷைகளிலும் ஜெபிப்பார்கள். இது செயற்பட போவதில்லை. நமது தொடக்க வசனத்தில் நாம் படித்ததை நினைவு கூறுங்கள். அதாவது வெவ்வேறு வகையான அல்லது வெவ்வேறு ஜெப முறைகள் உள்ளன. இருப்பினும் இந்த பல்வேறு வகையான ஜெபங்கள் இருந்தாலும் அல்லது அதனுடன் சேர்ந்து நீங்கள் ஆவியினாலே ஜெபிக்க வேண்டும். அதாவது அந்நிய பாஷைகளில் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு உணவுடனும் இந்த மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஒரு மருத்துவரின் மருந்து சீட்டில் சொல்வதைப் போல இதை நினைத்து பாருங்கள். அதாவது காலை உணவு, மதிய உணவு மற்றும் இரவு உணவு என்பவை வெவ்வேறு உணவுகள். ஆனாலும் அதே மாத்திரைகள் ஒவ்வொரு உணவுடனும் சேர்த்து சாப்பிடுவதாகும். இதேபோல் தேவன் கூறுகிறார், எல்லா வகையான ஜெபங்களுடனும் அவை பரிந்துரை ஜெபம், விசுவாச ஜெபம், வழிபாட்டு ஜெபம் போன்றவையாக இருந்தாலும் ஆவியில் ஜெபியுங்கள். அதாவது அந்நிய பாஷைகளில் பேசுங்கள்.
அப்போஸ்தலர் பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதிமூன்று தொடக்கம் பதினைந்தில் இதை பற்றி சிறப்பாய் சுட்டிக்காட்டுகிறார். என்னத்தினாலெனில் நான் அந்நிய பாஷையிலே விண்ணப்பம் பண்ணினால் என் ஆவி விண்ணப்பம் பண்ணுமே அன்றி என் கருத்து பயனற்றதாயிருக்கும். இப்படி இருக்க செய்ய வேண்டுவதென்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு இரண்டு கூறுகிறது, ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியிலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். இதை உங்கள் வாழ்க்கையில் முன்னுரிமையாக ஆக்குங்கள். ஒவ்வொரு நாளும் அந்நிய பாஷைகளில் ஜெபிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் அசாதாரண வெற்றிகளை அனுபவிப்பீர்கள். உங்கள் ஆவிக்குரிய நடை மாற்றப்படும். மேலும் பிரச்சனைகள் வெளிப்படுவதற்கு முன்னமே நீங்கள் எப்போதும் பிரச்சனைகளுக்கு ஓரடி முன்னால் இருப்பீர்கள். மேலும் ஆவியில் ஜெபிப்பதன் மூலம் உங்கள் உடல் தெய்வீக நீரோட்டங்களால் தொடர்ந்து உயிர்ப்பிக்கப்படும். புத்துயிர் பெறுவதால் உங்கள் ஆரோக்கியம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் மலரும். ஜெபம். அன்புள்ள பிதாவே, ஜெபத்தின் பாக்கியத்திற்கும் பூமியில் பரலோக ஆசிர்வாதங்களை வேண்டிக் கொள்ள அது நமக்கு அளிக்கும் வாய்ப்பிற்கும் நன்றி. நான் ஆவியில் ஜெபிக்கும் போது என் ஆவி உம்முடைய தெய்வீக நோக்கத்துடன் ஒருங்கிணைக்கிறது. இந்த ஆவிக்குரிய ஒழுக்கத்தின் மூலம் நான் அனுபவிக்கும் வெற்றிகளுக்கும் நிறைவேற்ற எனக்கு உதவியதற்கும் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலும் தியானிக்க யூதா ஒன்று இருபது. நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி. தொடர்ந்து ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினாலு பதினைந்து வசனங்கள், மேலும் எபேசியர் ஆறு பதினெட்டு. இவ்வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவாராக. ஆமேன்.